போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தத்தால் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பேருந்துகள் ஓடவில்லை. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தத்தால் கோவையில் 70% பேருந்துகள் இயக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு செல்பவர்களும் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். இருப்பினும் நிலைமையை சமாளிக்க அதிக அளவில் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன.
ப்ரைவேட்லலாம் ஓவர் க்ரௌடாக இருக்குது. அதிகமாக யாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரவே இல்லை. நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் எங்களுக்கே பஸ் வரல.
லேட்டாக போனால் எங்களுக்கு பஞ்ச் வைக்க முடியாது. பர்டிகுலர் டைமுக்குள்ளே போனால் தான் நாங்கள் ஒர்க்குக்கு போக முடியும். கிட்டத்தட்ட 1 hour late ஆகி போச்சு. இனி போனோம்னா நாங்கள் ஹாஃப் டேக்கு மேலே தான் போவோம்.
ஒரு மணி நேரமாக காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணுறேன். இன்னும் எனக்கு பஸ்ஸு கிடைக்கவே இல்லை, வரவே இல்லை இன்னும் பஸ்.
நாகையில் பேருந்துகள் இயக்கப்படாததால் வேளாங்கண்ணி, நாகூருக்கு வந்த சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாகினர். நாகை பேருந்து நிலையத்தில் குழந்தைகளுடன் தஞ்சமடைந்த இவர்கள் தொலைதூர ஊர்களுக்கு செல்ல முடியாமல் தவித்தனர். இதனிடையே நாகை பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை செல்ல வந்த பேருந்தை போக்குவரத்து தொழிலாளர்கள் மறித்து பணிமனைக்கு திருப்பி அனுப்ப முயற்சித்தனர். அப்போது தொழிற்சங்கத்தினர் பேருந்து முன்பு படுத்து மறியலில் ஈடுபட்டதால் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.